கழுவடையாம் பட்டுக்காரி அம்மை பட்டாணி சாமி ஒத்த காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா மதுரை பாண்டி முனிங் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு இந்த சாமியெல்லாம் இங்க இருக்கா இருக்கு உங்க பாட்டிங்க காலத்துல ஆண்ட சாமி இன்ன வரைக்கும் வீரம் குறையாம உங்களை காக்குதா அப்படி சொல்லு ஒரு ஆளு போதும் சாமியை கிளப்பி விட்டுருக்கேன் சாமிக்கு சாமியே இப்போ போட்டி ஆகி போச்சு ஏ ஜாமி பாட்டு படிச்சாலும் ஜமுதாய பாட்டுன்றாங்கப்பா சாமி ஹலோ வை நீ நாடகத்தை ஹலோ உண்மையிலேயே வீரமா இங்க இருந்துச்சுன்னா நான் கூப்பிடும் போது அப்படி குதிச்சு அல்லட்டி உழப்பி வரப்ப இந்த இதுலயே தெரிஞ்சு மரபுப்பட்டில ஜாமி இருக்கா இல்ல பெருமைக்கு நீங்க ஜாமியும் புரியலாம் ஏன்னா நாங்க பரம்பரை கூட கையுற எங்க கல்லிச்சரி காளி முனியா பதினெட்டாம் படியாதான் எங்க இங்க இருக்க பட்டாணி பயங்கரமான இருக்கு அதே மாதிரி ஒத்த கால சப்பானி ஒரு கால நுண்டியா மதுரை பாண்டி முனி துடியான ஜாமி இதெல்லாம் ஆடு நாள் எல்லாரும் தாமதிக்க முடியாதுப்பா அதே மாதிரி ஒரு குழந்த பிறந்தா பாண்டி காலீஸ்வரன் காலீஸ்வரி இப்படி எல்லாம் பேர் வச்சீங்கன்னா அது கோபத்துல வீரமாத்தே இருக்கும் அப்படி பேரே வைக்க கூட அதனால சாமிய கூப்பிடுவோம் சேது பதினாடு சேது பதினாடு அஞ்சு சட பரசிவரே வர உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் ஜிவகங்க சீமையில புழுதி வரக்குதத்தா வெடையா கலி அம்மா கொஞ்ச நேரம் பட்டி மரபட்டில உள்ளே இந்த பட்டாணி கருப்பனையும் கொஞ்ச நேரம் அந்த நாங்கள் வீரம் குறையலடா இந்த மக்களை நான் காமாடுதலமாடு காக்கிறேன் என்று சொல்லி என் பட்டாண்டிய கொஞ்ச நீ என் நடந்த முடி அழகா என் அழகு மதுரே என் தாலி என் நிறச்சவே மரபு பட்டி ஏரியாவில் நீ தரும முனினு பேர் வாங்கணும் அப்போ பம்ப நிறச்சவே என்ன போல பாட எங்க புட்டா என் பொல்லாத பாண்டி முனியே நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா நீ குத்த வச்சது மதிரே மேலே மடம்பு எப்பு நீ கால் வச்சி கை கழுவுன வாண்டி முனி கலுங்கடி பொட்டலா அந்த கழுங்கடி எல்லைய வெட்டு தங்கிரும் பொது வட்டா யுரணி ஏ வாண்டி முனி இந்த எலமக்கல காபாத் நீ தாமதச்சு ஒக்காந்த எடா கருப்பா யுரணி அந்த கருப்பா யுரணிய வெட்டு கொஞ்ச நேரம் மரவ பட்டில உள்ள சாமிகள கூட்டிக்கிட்டு இந்த கழுவடையான காண கொஞ்ச நேரம் அந்த அலருதுடா இன்னைக்கு உடம்புள்ள சத்தம் கேக்குதுடா கலியறி காலி முனி ஐயா உன் ஊத்து தண்ணிய உண்டு குடிக்க நேரம் ஆச்சுடா கொஞ்ச நேரம் மரவ பட்டியல உன் தங்கச்சி காலி தவ கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வழி பொட்டலில கொஞ்ச நேரம் நீ மகடி ஓட்டு விளையாட என் திரிடா காலி முனியே நலையிலே இந்த மரவ பட்டிக்கு உங்க பாட்டே மாறு எப்படி வந்தாங்க பாட்டு வண்டியிலே அங்க ஆடு ஒட்டி வராறு மரவ வட்டி இந்த முப்பாட்டே புலப்புக்காக வந்த ஊரு தான் இந்த ஊர் அப்ப இங்கே ஆடு மாடு வச்சு புழைக்கலாம் அப்ப வானம் கருக்குது மழை இதுடா போட்டிருந்த பாட்டை வீடு கூற விட மழை அடிக்குதுடா அப்ப இங்கே உள்ள இந்த முனியாண்டிய இந்த பட்டாணி சாமியை நின்று ஆக்குதுடா இந்த குளத்தை இந்த மரவ பட்டியல அது நலையில் உங்களுக்கு உங்க பாட்டு இங்கே வாழ்ந்த நலையில் குடிக்க கஞ்சி இல்லை உங்க மரவட்டி பாட்டங்க இந்த ஊருல ஆண்ட நாள இல்ல குடிக்க கஞ்சி இல்ல கையெடுத்து நிம்மதியா கும்பூட சாமி இல்ல பிறப்பனெல்லாம் பிறங்கோடி பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கூப்பிட்டா பகையா தாண்டா போறேன் இங்க இருக்கு இந்த மூத்த பெரிய மனுஷரெல்லாம் எங்கள் ஆயுஸுக்குள்ளே நாங்கள் க நல்லா பார்க்கணும் இப்போ இருக்கும் புள்ள எங்களுக்கு நல்லா பாதையை காட்டணும் இல்லை என்ன முப்பாட்டேன் ஆண்டஜாமி மம்மாண்டு உயரம் ஒன்று பன்னிரெண்டு வருஷம் இந்த மரவட்டி கிராமத்தில் பாரா மழையில்லே இந்த நாடு பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா நான் எப்படி இந்த பஞ்சத்தில இந்த மரவ பட்டி மக்களை வளர்க்க போறேன் போறேன் பஞ்சம் தாங்களே கூப்பிடுங்க பெரியகரம் சாமிய அப்ப ஊருல முத்த வாரிசுக்கு சாமி இறங்கி மடவுபட்டி மந்தையில தலைய குளிக்கிய அடையில இங்க கிழக்க குமுறுதுடா மிகமெல்லாம் அப்ப மாய மாமலவேச்சு நம்ம கெளவி காட்டுல போய் மயிலு கீரை ஒடுங்கி இந்த மக்க வளர்க்கிறாடா அப்ப கூட மலவேஞ்சு நம்ம கெளவி கோவ கீரை ஒடுங்கி பிள்ளைய ஒட்டி வளர்க்கிறாடா வீரம் பத்தலே எங்க மரவ மரபட்ட வீரம் பத்தலீ கார சாமி குதிச்சு வர போறயா இல்ல உன் தொட்டி பிள்ளை எல பேயடிச்சு வேடிக்கை வாக்க டேய் ஆயிரம் பாட்டில சாராயா எப்போ ஆயிரம் பாட்டில சாராயா முனிக்கு பெக்கு பத்தூவாயிரம் பாட்டுல சாராயி முனிக்கு முனிநாக்கு பத்தாதுடா கொஞ்ச நேரம் கலியறி காளி முனியா என் பதினெட்டாம் படி பெரிய உன்னை என் மலையாள நாட்டுல உன்னை வச்சு வளர்க்க முடியாமே என் ஓட்டி விட்டான் தண்ணியில என் மலத்தாட்டு தண்ணீர் வந்த ஜாமிடா உனக்கு அழகு மல வணக்காடா அந்த பதினெட்டு லாடர்களையும் நீ படிக்கட்டாக்கி உக்காந்து நீ ரோஜாக்கார தங்க முடா என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உனக்கு மரவ பட்டியல உன் கச்சைய பேக்கரையா தின்னுச்சா இல்ல உன் பிறம்ப கரையா முச்சிருச்சாடா என் கருப்பன கனமுடா கொஞ்ச நேரம் அரவ வட்டியில எந்திரிச்சு விளையாடு என் கொட்டு உருமாளா இந்த கருப்பேன் கொட்டு உருமாடு அங்கே கதிகள் அங்கி நிக்குதுடா நீ ரோஜாக்காரா ஜாமிடா என் கருப்பேன் சொன்ன சொல்லும் வராது என் கருப்பேன் சொல்வாக்கு தப்பாது கொஞ்ச நேரம் இங்க உள்ள சாமிகள் எல்லாம் கூட்டிக்கிட்டு இந்த மக்களுக்கு கை காலு சுகத்தோ கொடுக்க கொஞ்ச நேரம் இந்த சாமி ஊரா எந்திரிச்சு விளையாடு நீ எந்திரி தங்க நல்லு முடியாருவா சாமி முடியாருவா சாஞ்சாடுவா சாமி கருப்ப கொஞ்சம் மனவட்டியில் விளையாட இருந்தாட்டு கருப்பையா மனவப்பட்டியில விளையாட இருந்திருந்த நடந்து நடந்து அலருவா நுண்டி சொனையா என்ப்பானி என் பட்டா நிஜாமி ਇੱਤੋਂ ਕੋ ਕਾਗਲ ਕੇ ਸਾਹਮਣ ਕਾਗਲ ਕੇ ਤੇਰੇ ਕਦਮ ਕੱਲੜਾ ਮਾਂ ਸਾਮੀ ਜੱਲੜਾ ਮਾਂ